Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் என்ன காரியத்தை பார்க்க போகிறோன்னா, சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? ஆமென். பாருங்க, அதில் ஒரு கேள்விக்குறியோடு கூட இருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருந்து கொண்டு ஒரு கேள்விக்குறியோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல துவக்கம் இல்லை, ஒரு நல்ல ஆசீர்வாதம் இல்லை, இல்லை எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழாக இருக்குது, எல்லாமே ஆசீர்வாத குறைவுகளாக இருக்கிறது, நான் ஆண்டவரோடு கூட கிட்டி சேரணும்னு நினைக்கிறேன், ஆனால் பிசாசு அதிகமாக என்னுடைய வாழ்க்கையில் போராடுறான், நான் இந்த பாவத்தை விட்டுணும்னு நினைக்கிறேன், இந்த காரியங்கள் எல்லாம் நான் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே வாய்க்க மாட்டுது அப்படின்ட்டு நீங்கள் சொல்லலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற காரியம் என்னன்னா, உன்னுடைய அற்பமான ஆரம்பத்தை கனப்படுத்துகிற கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய அற்பமான நேரத்தையும் உங்களுடைய அற்பமான ஆரம்பத்தையும் உங்களுடைய அற்பமான வாழ்க்கையும் அசட்டை பண்ணாத ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். அதனால தான் நமக்கு சொல்கிறாங்க, நம்முடைய பலவீனங்களில நமக்கு உதவி செய்கிற கர்த்தர். ஆமென். நம்முடைய இயலாமைகளில நமக்கு உதவி செய்கிற கர்த்தர். ஒருவேளை நீங்கள் ஒரு அற்பமான சூழ்நிலையில என்ன பண்ணலாம், அற்பமான ஒரு காரியத்தில் நீங்கள் இருக்கலாம், உங்களை அநேகர் அற்பமாக நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, உன்னுடைய அற்பமான ஆரம்பத்தினால நீ அசட்டை பண்ணாத. ஏன்னா உன்னுடைய அற்பமான ஆரம்பத்தை நான் கனப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய கொஞ்சத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உங்ககிட்ட இருக்கிறத நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறார். ஆமென். நீங்கள் ஒரு வேளையும் நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை, பயந்து போக தேவையில்லை, உங்களுடைய வாழ்க்கையில சோர்ந்து போக தேவையில்லை. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிறார். அற்பமான ஆரம்பத்தை ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். அநேகருக்கு நீங்கள் சாட்சியாக நிற்பீங்கன்னு சொல்லி உங்களை பிளஸ் பண்ணுறேன். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கேட்கும் போதே உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும், அற்பமான சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும் என்று சொல்லி உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.